தமிழக மக்களை கசக்கி பிழிகின்ற இந்த திமுக அரசு காலை உணவு திட்டம் அப்படின்னு அரசு தொடக்க பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு வழங்குறாங்க. அதில் ஊரக பகுதிகளில் சுய உதவி குழுக்கள் மூலம், நகர பகுதிகளில் வெளி நிறுவனம் மூலமாகவும் உணவு தயாரிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. உணவு தரமில்லைன்னு சொல்றாங்க. சிறு பிள்ளைகளுக்கு தரமான உணவு கொடுக்கணும். சுய உதவி குழுவுக்கு வந்து மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு சம்பளம். இது எப்படி போதும் அவங்களுக்கு? அவங்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி தரணும்.